ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சௌசௌ காய் தயிர் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு சௌசௌ காய் எடுத்திருக்கேன். அதை கழுவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை அப்படியே ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், ஆவியில் வேக வச்சுக்கலாம். நடுவில் இருக்க இந்த விதையை எடுத்துகிட்டு தான் கட் பண்ணணும் காயை. அப்படியே மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டேன். ஒரு முக்கால் பாகம் வெந்திருக்கு. முழுசாக வேணால் நீங்கள் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்த்து வச்சுக்கலாம். முக்கால் பாகம் வெந்தால் நல்லாயிருக்கும். கடுகு சீரகம் பெருங்காயம் போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா ஆறுனப்புறம் இஞ்சி போட்டுக்கலாம், தயிர் போட்டுக்கலாம். நல்லா ஆறுனப்புறம் தான் நம்ம தயிர் போடணும். சூடாக இருக்கும்போது தயிர் போட்டோம்னா கொஞ்சம் திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். நல்லா கலக்கி விட்டு எடுத்துக்கலாம். நான் கடையில் வாங்கின தயிர் தான் உபயோகப்படுத்துகிறேன். உப்பு போட்டுக்கலாம், நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் கொத்தமல்லி இலை மட்டும்தான் போடுறேன். உங்களுக்கு கருவேப்பிலை பிடிக்குன்னா அதுவுமே போட்டுக்கலாம். நல்லா ஹெல்த்தியாக டேஸ்டியான ரெசிபி. டயட் இருக்கவங்க இந்த ரெசிபி ஃபாலோ பண்ணலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.